ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் தருவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஒரு பெரிய செல்வந்தர் மரிக்கிறார். உலகத்தில் அநேக செல்வந்தர்கள் உண்டு. செல்வந்தர் மரித்த போது பிள்ளைகள் எல்லாரும் ஆவலாய் அவங்க எழுதி வைத்த உயில் அதை எடுத்து பார்க்குறாங்க. எந்தெந்த ஏரியா, எந்தெந்த சொத்து, எந்தெந்த தோட்டம் எனக்கு எழுதி வச்சிருக்காங்கன்னு சொல்லி அவங்க அதை பார்த்து விவோட்ட போய் வாரிசு சான்றிதழ் எடுத்து தாலுகா ஆஃபீஸு போய் இன்னும் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து பட்டாவை தங்கள் பெயர் மாற்றி தன் தகப்பனுக்குரிய சொத்தை தங்களுக்கென்று உரிமையாக்கி கொள்கிறார்கள். கலாத்தியர் 3:7 வாசிக்கிறோம், விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள். நம்ம விசுவாச மார்க்கத்தார், சரியா? அப்ப இயேசு நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து அவர் பரமேறி போயிருக்கிறார். இன்றைக்கு எத்தனை பேர் அவர் எழுதி தந்த பத்திரம், அதுதான் பைபிள். தமிழ்ல ஏற்பாடு அப்படின்னு போட்டிருக்கு, புதிய ஏற்பாடு, பழைய ஏற்பாடு. ஆங்கிலத்தில் டெஸ்டமெண்ட். அந்த டெஸ்டமெண்ட்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் உயில் அப்படின்னு அர்த்தம். வெல் அப்படின்னா உயில். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நமக்கு தம்முடைய பிள்ளைகளுக்கு எழுதி வைத்த உயில் தான் இந்த பரிசுத்த வேதாகமம். எத்தனை பேர் நீங்க உரிமை பாராட்டிருக்கீங்க? கலாத்தியர் எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதியாக நம்மிடத்தில் வரும்படி ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்களை விசுவாசத்தினாலே பெறும்படி அப்படி ஆயிற்று எழுதியிருக்கிறது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து இயேசுவினால் புறஜாதியாக நம்மிடத்தில் இருக்கிறது. சுகமா, செல்வமா, சமாதானமா, சந்தோஷமா, பிள்ளைகள் செல்வமா, என்ன வேணும்? முடிவிலை பரலோக ராஜ்யமா, எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் பத்திரத்தில் எழுதி வேதாகமா பைபிளா நம்ம கையில் தந்திருக்கிறார். என் மகத்துவங்களை இவர்கள் எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாக எண்ணுகிறார்கள் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நல்லவர். எப்படி ஒரு செல்வந்தர் மரிக்கும் போது அந்த உயிலை பிள்ளைகள் தங்கள் பெயருக்கு பட்டா மாற்றி உரிமையாக்கி கொள்கிறார்களோ, நாம் ஆபிரகாமின் சந்ததியார், விசுவாச மார்க்கத்தார், அவருடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. யோவான் 1:12 அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேரோ அத்தனை பேர் தேவனுடைய பிள்ளைகள். நம்மெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள். ஆசீர்வாதத்தை சுதந்திரியுங்கள்.
ஆண்டவர் நல்லவர். எப்படி அவங்க உயிலை பார்த்து தங்கள் பேருக்கு பத்திரமாக்கி பட்டமாற்றி உரிமையாக்குகிறார்களோ, வேதாகமத்தை நன்றாய் வாசித்து தியானித்து அதில் உள்ள ஆசீர்வாதங்களை சுதந்திரியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வசனத்துக்கு நடுங்குகிற உங்களை அவர் நோக்கி பார்ப்பார். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒரு தகப்பனார் மரிக்கும் போது, ஒரு தலைமுறைகள் போகும்போது அவங்க எழுதி வச்ச உயிலை பிள்ளைகள் சந்தோஷமா தங்களுக்குரிய இடத்தை பார்த்து தன் பட்டமாக்கி உரிமையாக்கி கொள்கிறது போல, நீர் எங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து உயிரோடு எழும்பி இன்னைக்கு உயிரோடு இருக்கிறீர், பரமேறி சென்றீர். ஆண்டவரே, வேதாகமத்திலே நீர் அவருடைய பிள்ளைகளாய் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆண்டவர் அந்த ஆஸ்திகளை வாக்குத்தத்தங்களை உரிமை பாராட்ட கிருபைதாரும். உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.